ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஃப்ரீ சீடு தாங்க பார்க்க போகிறோம். இலவச விதை பகிர்வு இன்னும் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாட்டு ரக காய்கறி விதை தான் வேணும் சிஸ்டர், எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் விதையாக தான் கொடுத்துட்ருக்காங்க, எங்களுக்கு ஒரிஜினல் நாட்டு விதை தான் வேணும் அப்படின்னு. நம்மளோட சேனலோட நோக்கமும் என்னன்னு பார்த்திங்கன்னா நாட்டு ரக காய்கறியை வந்து விரிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம சேனல்லையும் நிறையா ஃப்ரீ சீடு நாட்டு ரக காய்கறி விதைகளை பகிர்ந்துக்கிட்டே வரோம். போன வாட்டி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா லோகேஸ்வரின்ட்டு சேலத்துலேருந்து ஒரு சிஸ்டர் எனக்கு ரொம்ப நாளாக இப்போ 3 மாதமாக என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. இடையில ஒரு வாட்டி கட்டிங்ஸ் அனுப்பிச்சி வச்சாங்க. நான் நினச்சி கூட பார்க்கல. கொஞ்சம் விதை இருக்குது அனுப்பட்டுமான்னு கேட்டாங்க. சரி ஓகே சிஸ்டர் நீங்கள் அனுப்புங்கன்னு. அவங்க பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஏக்கரில் வந்து இடம் வந்து பயிர் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் சரி ஓகே அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அனுப்பியிருந்தாங்க. நானே அப்படியே பிரமிச்சு போயிட்டேங்க, இவ்வளோ விதை வந்து எடுத்திருக்காங்களே அப்படின்னு. நான் கூட அப்போ கேட்டேன், இவ்வளோ விதை இருக்குதே, இது எல்லாமே நாட்டு ரக விதை தானா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நாங்கள் நாட்டு ரக காய்கறி விதை தான் வந்து பயிர் விட்டுட்ருக்கோம், ஹைப்ரிடு நாங்கள் போடலை, அதனால தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்னாங்க. சரி ஓகே நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தேன். ஓகேன்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க. நானுமே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அவ்வளோ சீடு வந்து எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் ஒரு சிஸ்டர் நமக்கு அனுப்புறது, அதனால ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. நம்மக்கிட்ட ஒரு சின்ன அவங்க வந்து ஒரு ரிக்வஸ்ட் வச்சாங்க, எனக்கு வந்து அடினியம்னா ரொம்ப பிடிக்கும், நான் வந்து விதை அனுப்புகிறேன், நீங்கள் எனக்கு ஒரு அடினியம் அனுப்புங்கன்னாங்க. சரி ஓகே சிஸ்டர் நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு 1க்கு 2 அடினியம், ஏன்னா நிறைய விதை கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் 1க்கு எனக்கு வந்து ஓகே ஒரு 700 ரூபா போகுதுங்கிறனா அது பிரச்சனையே கிடையாது எனக்கு. ஆனால் அவங்க அன்பு நமக்கு கொடுக்கணுங்கிற அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அதனால் நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 100 கவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ 100 கவர் ரெடி ஆகி இப்போ என்னோடய அட்ரஸ் எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து நான் சொல்லியிருப்பேன் போன வீடியோவில், நம்ம வந்து குரூப்பில் ஜாயின் பண்ண நண்பர்கள் திரும்ப வந்து நமக்காக கமெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த நண்பர்கள் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறாங்க, அந்த நண்பர்களுக்கு விதை முதல்ல ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து 1 நாள் கழித்து வந்து கேட்குறவங்களுக்கு இருந்தால் நான் கண்டிப்பாக கொடுக்குறேங்க. லேட்டாக வந்து வீடியோஸ் பார்த்துட்டு வந்து கேட்டாலும் என்னால் இருந்தால் கொடுக்குறேன், இல்லைன்னா வருத்தப்பட வேண்டாம். அதே மாதிரி நான் வந்து எப்படி செல்ஃப் கவர் அனுப்புறது, ஃப்ரீ போஸ்ட் எவ்வளோ ஆகும், ரிஜிஸ்டர் போஸ்ட் எவ்வளோ ஆகும்னு போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க அதில் போய் பாருங்கள். இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், ஃப்ரீ போஸ்ட்டு அனுப்புகிறேன்னாக்கா கண்டிப்பாக வந்து 99% வந்து போகும். ஒரு 4-5 பேருக்கு 100 பேருக்கு அனுப்புகிறேன்னா 4-5 பேருக்கு போகாது. திரும்ப வந்து அவங்கக்கிட்ட என்கிட்ட வந்து விதை கேட்காதீங்க. ஏன்னா நான் 99 பேருக்கு நான் அனுப்புகிறேன்னா அந்த 1-2 பேரை மட்டும் நான் விட மாட்டேன், கண்டிப்பாக அனுப்பி தான் இருவேன், அனுப்பிடுவேன் கண்டிப்பாக, டெஃபினட் அனுப்பியிருக்கேன். அவங்களுக்கு போகலைன்னா அது என்ன ப்ராப்ளம்னு அவங்க தான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கணும். ஏன்னா சில இடத்துக்கு வந்து போஸ்ட் கவர் போகாது, சில இடத்துல வந்து ஆள் இல்லைன்னு நமக்கு ரிட்டன் வராது, அவங்களே எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து வீடியோஸில் போட்டிருப்பாங்க. சம்மதம்னாக்க ஃப்ரீ போஸ்ட்டில் எல்லாருக்கும் அனுப்பி வைக்கிறேன் நண்பர்களே.
Hi, welcome to Lakshmi family.
இப்போ என்ன போட்டிருக்கேன்னாக்கா, நிறைய பேர் வந்து இப்போ என்ன அட்ரஸ்ஸு இதில் எழுதி வச்சுருக்கிறேன். இப்போ வர வர என்ன பண்ண போகிறேன்னாக்கா, யார் யார் அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அதை நான் இதில் ஃபுல்லப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்குவேன். நிறைய பேர் வந்து செல்ஃப் கவர் எப்படி வந்து அனுப்புறதுன்னு தெரியலைங்க சிஸ்டர், எனக்கு சொல்லுங்கங்கிறீங்க. நாங்கள் பாருங்கள், இதில் என்னோடய அட்ரஸ் போட்டிருக்கேன். இப்போ வர வர எல்லாரோட அட்ரஸுமே இதில் நான் எழுதி எழுதி அனுப்ப போகிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, உங்களோட எனக்கு அனுப்ப போகிறீங்க இல்லையா, அனுப்ப போகிற கவரை எம்டியாகவே இதே மாதிரி 5 ருபீஸ் கவரை உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு இந்த இடத்துல வந்து என்னோடய அட்ரஸ் நீங்கள் அனுப்புவீங்க, இந்த இடத்துல உங்கள் அட்ரஸ் அனுப்பி தான் எனக்கு போஸ்ட் பண்ணுவீங்க. அப்போ இந்த இடத்துல கொடுக்குற அட்ரஸ் வந்து உங்களோட அட்ரஸை நீங்கள் கரெக்டாக எழுதி ஃபோன் நம்பரோட கரெக்டாக எழுதி எனக்கு அனுப்பிடுங்க. நான் உங்களுக்கு அதில் வந்து சீடு பேக் பண்ணி அனுப்பிச்சிடுறேன். Okay, thank you sister.
இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ண தோட்ட நண்பர்களுக்காக நேற்று வந்து வீடியோவாக எடுத்து அனுப்பி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா என்னென்ன விதை கொடுக்க போகிறோன்னு பார்ப்போம். ஊதா குண்டு கத்திரி, அப்புறம் வந்து மணப்பாறை கத்திரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா முருங்கை, அப்புறம் வந்து சோளம், கொத்தவரை, அதுக்கப்புறம் தம்பட்டை அவரை, எல்லாமே நாட்டு ரகந்தாங்க. இங்கே பாருங்கள், நமக்காக சோளத்தை வந்து விதை நேர்த்தி பண்ணி நமக்கு அனுப்பியிருக்காங்க. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், கொத்தவரை வந்து எனக்கிட்ட கொஞ்சம் நிறையாவே இருந்தது. அப்புறம் அந்த சிஸ்டருமே நமக்காக அனுப்பியிருந்தாங்க. அனுப்பும்போது ஒரு சில சோக கதையும் சொன்னாங்க. எனக்கு அது கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா புளிச்சக்கீரை, அதுக்கப்புறம் வெண்டைக்காய், நாட்டு ரக வெண்டை, சிறுகீரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய அனுப்பியிருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பிரமிப்பாக இருக்குது. ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க. என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது செடி அவரை. ஐயோ கொஞ்சம் தான் இருக்குது, இது எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு வச்சுருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் அனுப்புனாங்க, நான் கொஞ்சம் வச்சு அதையுமே நம்ம வந்து மேட்ச் பண்ணி இன்றைக்கி எல்லாருக்குமே அனுப்ப போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. இந்த இவ்வளோ விதையை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம கார்டன் அந்த உங்களுக்கு பழைய ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தரத்தோட்டத்தில் வச்சுருப்பேன். அப்படியே கிலோ கிலோவாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவேன். தம்பட்டை அவரையாக இருக்கட்டும், பறித்து எல்லாருக்கும் நம்ம தெருவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கட்டைப்பையில் கொடுத்து விட்டு விதையும் கலெக்ட் பண்ணி நிறையா பேருக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மாடி தோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஈல்டு கிடைக்கும், முடிஞ்ச வரைக்கும் நான் கலெக்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போது ஒரு 7-8 மாதம் கழித்து இப்போ வந்து இவ்வளோ விதையை பார்க்கும்போது அந்த பழைய நினைவுகள்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு ரக கொத்தவரை எல்லாமே பார்த்திங்கன்னா ஹைப்ரிடே கிடையாது. இதில் ஒன்று கூட ஹைப்ரிட் கிடையாது, எல்லாமே நாட்டு ரகம்தான்.
அதனால தான் நான் கன்ஃபார்மாக வாங்கிக்கிட்டேன். இல்லைன்னா நானே வந்து கண்டிப்பாக வாங்க மாட்டேன். நம்மளோட குழுவோட நோக்கமே பார்த்திங்கன்னா நாட்டு ரக காய்கறி விதைகளை வந்து பரவலாக்கம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவோடு தான் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த விதையை நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறாங்களே சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து இதை வீண் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். உங்களுக்கு எது தேவையோ, உங்ககிட்ட ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விதைகள் இருக்கும், அப்போ வந்து உங்களுக்கு வேணுங்கிற விதைகளை மட்டும் நீங்கள் இதில் கேட்டு வாங்கிக்கோங்க. வேண்டாங்கிறத வேண்டாம் சிஸ்டர்னு எனக்கு மென்ஷன் பண்ணி நீங்கள் அனுப்பிடுங்க. தயவு செஞ்சு ஒரு விதை கூட வீணாகவே கூடாதுங்கிறது எனக்கு என்னோட நோக்கம். ஏன்னா அனுப்புகிறவங்களும் அதை வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டாங்க, இதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொன்னாங்க. ஏன்னா இது எடுக்கப்பட்ட பாடு அவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? எடுக்கப்பட்ட பாடும் அவங்களுக்கு தெரியும், அனுப்பப்பட்ட பாடும் நான் இப்போ பட போகிறேன். இப்போ ரெண்டு பேரோட கஷ்டங்களை தான் நான் உங்களுக்கு இப்போ நான் அனுப்புகிறேன். இதை வந்து கண்டிப்பாக ஒரு செடியாக உருவாக்கி அதுலேருந்து காய்கறி விதைகளை எடுத்து நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்தாக்கா அது ஒரு ஹாப்பி எங்களுக்கு. நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு வந்து ஒரு பலன் கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து அனுப்புறது வந்து ரொம்ப சாதாரண விஷயம்லாம் கிடையாது. 100 150 பேருக்கு அனுப்புகிறோம் அப்படிங்கும்போது 3 ஹவர்ஸ் நான் உட்காந்து விதையெல்லாம் தனித்தனியாக கவரில் போட்டு அட்ரஸை எழுதி அதை ஒட்டி ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து நாங்கள் அவங்களுக்கு காசை கொடுத்து கொரியர் அனுப்ப சொல்லி எனக்கு 1008 வேலை இருக்குது. சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு வேணாங்கிற விதைகளை நீங்கள் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஓகே. அப்புறம் நிறைய பேர் வந்து 100 150 பேருக்கு கூட நான் அனுப்பியிருக்கேன் ஒரே டைமில். அனுப்புகிறவங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 140 பேருக்கு மேலே போயிடுங்க. அந்த ஒரு 10 பேர் படுத்துகிற பாடு இருக்குது பார்த்திங்களா, நம்மளால் தாங்கவே முடியாதுங்க. நம்ம அனுப்பிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்பிட்டு நம்மளை வந்து இவ்வளோ இது ரொம்ப ஒரு டென்ஷன் பண்ணுறாங்களேங்கிற மாதிரி இருக்கும். அதனால் தயவு செஞ்சு நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, போன வீடியோவில் தெளிவாக சொல்லிட்டேன், போய் பாருங்கள். இல்லை இந்த வீடியோவில் கூட நான் சொல்லணுன்னாலும் சொல்லிடுறேன். தயவு செஞ்சு ஃப்ரீ போஸ்ட்டில் அனுப்புகிறேன்னாக்கா உங்களுக்கு போஸ்ட் வருதான்னு பாருங்கள். நீ வீட்டில் இருக்கணும். அந்த நான் அனுப்புகிறத அனுப்பிடுவேன். உங்களுக்கு வரலன்னா நீங்கள் திரும்ப பே பண்ணி தான் நீங்கள் வாங்கிக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இல்லைங்க எனக்கு நான் கண்டிப்பாக வந்தே ஆகணுன்னாக்கா ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணிங்கனாக்கா ரிட்டன் எனக்கு வந்ததுன்னா திரும்ப நான் வந்து உங்களுக்கு பண்ண மாட்டேன். திரும்ப நீங்கள் பே பண்ணி தான் வாங்கிக்கணும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற அட்ரஸை தான் நான் அப்படியே உங்களுக்கு போட்டு விடுவேன். அப்படிங்கும்போது நீங்கள் கரெக்டான அட்ரஸ் கொடுத்து வீட்டில் இருந்தீங்கனாக்கா எனக்கு ரிட்டன் வராது. அப்படி மீறி வந்தால் அது திரும்ப நீங்கள் பே பண்ணி தான் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிஷின் ஒன்று வாங்கினேன். 3800க்கு ஒரு மிஷின் வாங்கினேன். எனக்கு வந்து ஒர்த்தாக இருந்தது. இது வந்து எந்த ஸ்பான்சர் வீடியோவும் கிடையாது. நான் சும்மா வாங்கினதை ஓட்டி பார்த்து ரிவ்யூ கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதே சொல்லிவிட்டு நான் கொடுக்குறேன். மற்றபடி இதில் வந்து யாரும் வந்து கம்பெனிக்காரங்க என்னை போட்டு எனக்கு விளம்பரப்படுத்துங்கன்னெலாம் சொல்ல கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குது. அதனால் என்னோடய தனிப்பட்ட கருத்தை தான் உங்கள்கிட்ட அப்லோட் பண்ணுறேன். இதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, பாய் நண்பர்களே.